ஸ்ரீ Kadavul Arul TV நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
குரு அதிசார வக்ர பெயர்ச்சி 8.10.2025 முதல் 17.3.2026 வரை உண்டான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மேஷம் முதல் மீனம் வரை அடியேனாகிய அஸ்ட்ரோ KS ஐயங்காரும் ஐயா ஹரிஹர சர்மா இருவரும் வந்து கலந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம்.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு முறையும் என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, மாத ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள், அதை தவிர வருஷ பயிற்சிகள். வருஷ பயிற்சிகள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியது குரு பயிற்சி பலன்கள் மற்றும் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் 2.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடிய சனி பயிற்சி பலன்களையும் பார்க்குறோம். இதை தவிர கடந்த காலகட்டங்களில் நம்ம சனி வக்ர பயிற்சி பலன்களை பார்த்தோம். எப்பொழுதுமே சனி பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி வக்ர பலன் உண்டு. குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் 5ஆம் இடத்துல வந்தால் அது வக்ரம் பெறுறதுன்னு பேர். அதே போல் சனி நின்ற இடத்துலேருந்து சூரிய பகவான் 5ஆம் இடத்துல வந்தால் வக்ரம் பெறுறது. அதே போல் குரு நின்ற இடத்துலேருந்து சூரியன் 9ஆம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி, சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து சூரியன் 9ஆம் இடத்துக்கு வர்றது வக்ர நிவர்த்தி. அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது அப்படின்றது நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம். கரெக்டாக பார்த்தோம்னா அன்னைக்கு புரட்டாசி 22ஆம் தேதி, அன்னைக்கு பாசம் அப்படின்றது கன்னியா மாதம். அன்னைக்கு பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. அப்படியேற்பட்ட உயர்ந்த நாளான புதன்கிழமை குரு பகவானானவர் அதிசாரம் வாங்குறார். அதிசாரம்னா என்ன அப்படின்னாக்க முன்னோக்கி செல்வது, வக்ரம்னா என்ன ரிட்ராகேஷன் பின்னோக்கி செல்வது. அப்ப இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த குரு பகவான் 8/10/2025 பொன்னாப்பிட்டாலும் புதனாப்படாது அப்படின்ற புதன்கிழமையில அவர் அதிசாரம் வாங்குறாரு. இதுல அதிசாரம் எத்தனை நாள் இருக்கிறாரு? சற்றேறக்குறைய 42 நாள் அதிசாரம் வாங்கி கடகத்துக்கு போறாரு. கடகத்துல போய் கடகத்துல குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய காலகட்டம். கடகம் அப்படின்னாலே குரு உச்சம் பெறக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 18/11/2025 ரிட்ராகேஷன் வக்ரம் அடைகிறாரு. எங்க வக்ரம் அடைகிறாரு அப்படின்னா கர்க்கடகத்திலேயே புனர்பூசம் 4ஆம் பாதத்திலேயே வக்ரம் அடைகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 17/3/2026 வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அது எதுல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப இந்த மொத்த காலகட்டங்கள் அவர் வக்ரம் மற்றும் அதிசார நாட்கள் அப்படின்னாக்க சற்றேறக்குறைய 160 நாள் வக்ரம் அதிசாரம். அதுலேயும் பார்த்தோம்னாக்க அதிசாரம் கிட்டத்தட்ட 42 நாள், அதை தவிர வக்ர காலகட்டங்கள் அப்படின்றது 118 நாள்.
பின்னோக்கி செல்றதுல என்ன பலன்கள்? குரு பொறுத்தளவுக்கு அந்தனர் குரு, நல்ல காரியங்கள் மட்டுமே செய்யக்கூடிய குரு. குருவை பொறுத்தளவுக்கு கல்விக்கா இது தனக்காரகன்போம் புத்திரக்காரகன்போம். ஒருத்தருக்கு புத்திரர் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. அப்போ புத்திரக்காரனான குரு அதிசாரம் வாங்குறாரு, அதுக்கப்புறம் வக்ரம் அடைகிறாரு. அவர் ரெண்டு ராசிக்கும் போறாரு. மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு, கடகத்துலேருந்து மிதுனத்துக்கு போறாரு. அப்படியேற்பட்ட காலகட்டங்களில் இந்த குரு நின்ற இடத்தையும் பலப்படுத்துவார், அதோட பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார். எல்லா கிரகங்களுக்குமே விசேஷ பார்வை கிடையாது. நேர்பார்வை அப்படின்றது 7. அதை தவிர விசேஷ பார்வை உண்டானது அப்படின்றது குரு பகவானுக்கு 5ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும். அப்போ நின்ற இடம் ப்ளஸ் 7ஆம் இடத்தை வலுப்படுத்துவார், 5ஆம் இடத்தை வலுப்படுத்துவார், 9ஆம் இடத்தை வலுப்படுத்துவார். சரி, இப்போ இந்த குருவை பொறுத்தளவுக்கு அதிசாரம் வர நாள்லையும் அதுபோல் வக்ர நிவர்த்தி காலகட்டங்களையும் பொதுவான பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு குருவுக்கு உண்டான எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ டாக்டர் KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது குரு அப்படின்னு சொல்லும்போதே வியாழக்கிழமையை குறிக்கும். குரு என்பவரை பொறுத்தவரை வியாழக்கிழமை அதிகாலை முதல் ஹோரை, அதாவது சூரிய உதயத்தின் முதல் ஹோரையை குரு ஹோரைன்னு சொல்லுவோம். இந்த குரு ஹோரை அப்படின்றதுல வந்து நெய் விளக்கு, நெய் தீபம் போட்டு வணங்குவது பெரிய விசேஷம். நெய் தீபம் யாருக்கு போடணும்? அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கோ, இல்லைன்னா விநாயகருக்கோ, இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கோ வழிபட்டீர்களே ஆனால் உங்களுக்கு வந்த வரப்போகிற வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். சரி, இதற்கு பிறகு பார்த்தோம்னா எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவினுடைய காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு 3 தடவை ஜபிக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தலையானால் குருவுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தலையானால் எளிய பரிகாரமாக உங்களால் முடிஞ்சதேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நெய் தானம் கொடுங்கோ, நெய் வழக்கு போடுங்கோ, தேங்காய் தானம் கொடுங்கோ, தேங்காய் உடைக்கோ. பக்கத்தில் இருக்கிற கோவிலில் சதுர்த்தி அந்த மாதிரி விஷயங்களுக்கு விநாயகருக்கு பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்ததுன்னா சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடைச்சுட்டே வாங்கோ. எலுமிச்சம்பழம் தானம் கொடுங்கோ, எலுமிச்சம்பழம் மாலையாக வந்து போடுங்கோ. அதை தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுக்கணும், வாழைப்பழங்கள் தானம் கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து குருவினுடைய பொருட்களாக சொல்லப்படுறது. முடிஞ்சதுன்னா ஸ்வர்ண தானம் கொடுக்கலாம். தங்கம் விற்கிற விலையில் பார்த்தாலேயானால் கொடுக்க முடிஞ்சதுன்னா சந்தோஷம். அதாவது மிகவும் அதிகமாக சொர்ண தானம் அப்படின்றது வந்து மிக உங்களால் முடிஞ்சதுன்னா பண்ணுங்க. அடுத்தது பார்த்தாலேயானால் புஸ்தகங்கள் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, பாடசாலையில் படிக்கக்கூடியவர்களுக்கு, அந்தணர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் வந்து புத்தகம், நோட்டு, எழுதக்கூடிய நோட்டு. இப்போ வந்து புஸ்தகம் எல்லாமே வந்து இ காமர்ஸ், இ நோட் புக்ஸு அந்த மாதிரிலாம் வந்துடுது. அதனால் எல்லாமே டவுன்லோட் பண்ணிடுறா. அதனால் புஸ்தகம்ன்றதை விட நோட் புக் எழுதக்கூடிய பென்சில் பேனா எழுதக்கூடியது இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி தானம் கொடுங்க. அதே மாதிரி இந்த ஜோதிஷம் சொல்கிறவாளுக்கு இந்த காலகட்டம் மிகவும் அதிகமாக இருக்கும். ஜோதிடர்களுக்கு உங்களால் முடிஞ்ச காணிக்கையை நீங்கள் அனுப்புங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய விசேஷமாக இருக்கும். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இந்த சுண்டல் பண்ணி, அதாவது மூக்கு கடலை சுண்டல் பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொடுங்க. அது வந்து ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தென்னை மரம் தானம் கொடுங்கோ வியாழக்கிழமை அன்னைக்கு. அதே மாதிரி வாழைக்கன்று தானம் கொடுங்கோ. அதே மாதிரி அரச மரம் பக்கத்தில் இருக்கிற கோவில் பக்கத்தில் போய் ஒரு அரச மரமும் வச்சுட்டு வாங்க. அது வந்து உங்களுடைய குலம் விருத்தியாகக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வையும் சரி, குரு இருக்கும் இடத்தையும் சரி சுபப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரே கிரகம். ஏன்னா குரு மட்டுமே அதிசுபர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதனால் அவருக்கு அடுத்து தான் வந்து எல்லா கிரகங்களையும் சொல்கிறாங்க. அதனால் குருவின் பார்வையோ குரு இருக்கும் வீடோ இது ரெண்டும் வந்து பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். குரு தான் வந்து கல்யாணத்துக்கு மிகவும் முக்கியமான அதான் கிரகம்னு சொல்லக்கூடியது. அதாவது குரு பலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை நிச்சயமாக நம்ம இன்னி வரலும் கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அதை தவிர பார்த்தாலேயானால் குரு எந்த இடத்தில் பார்த்தாலும் சரி அது வந்து ஒரு பெரிய மேன்மை பெறும். பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனத்திற்கு காரகனாகவும் குழந்தைகள் புத்திரர்கள் அதற்கு பிராப்திக்கு காரகனாகவும் இருக்கக்கூடியவர் குரு. அதனால் சந்ததியும் வளரும், பொருளும் வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஏதாவது பிரச்சனை கொடுத்ததுன்னா இப்போ சொன்ன எல்லா விதமான எளிய பரிகாரங்களை சொல்லுங்கள். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இப்போ இருக்கக்கூடிய குரு அதிசார வக்ர பெயர்ச்சியில் என்னென்ன விளைவுகள் வரும், அதற்கு எந்தெந்த கோவிலுக்கு போகலாம், அருகில் இருக்கக்கூடிய கோவில் என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் ஒன்றொன்னா சொல்கிறோம். மேஷம் முதல் மீனம் வரை இப்போ பார்க்கலாம். மகர ராசி நேயர்களே, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. இப்போ பார்த்தேன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல குரு போய் மறைஞ்சு 7.5 சனியும் நடந்து வக்கரத்தில் சனி பகவான் வேறு கும்பத்தில் இருந்து மிகப்பெரிய அலைச்சல், மிகப்பெரிய பிரச்சனைகள், பேச்சில் பிரச்சனைகள், பண வரவு இருந்திருக்கும், இருந்தாலும் பேச்சில் பிரச்சனைகள், குடும்பத்தில் பிரச்சனைகள், ஈகோ கிளாஷு, இந்த மாதிரியான இது, உடல் நலத்தில் பின்னடைவு, இது எல்லாமே இவ்வளோ நாள் சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்திற்கும் பெரிய விடிவு காலம் இப்போ 8/10/2025 உங்களுக்கு வருது. குரு பகவான் உங்களுடைய சமசப்தமத்தில் அதிசாரம் வாங்கி போகிறார்.
அதிசாரம் வாங்கி போகிறதுனால அவருடைய வீரியத்தன்மை கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இருந்தாலும் 6ஆம் இடத்தில் இருப்பதை விட 7ஆம் இடத்தில் போயிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய உடல் நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் நடக்கும். திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேலையானால் 11ஆம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் 11ஆம் இடத்தை அவர் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு தொழில் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எது எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடியவர் அவருடைய வீட்டையே பார்க்கறதுனால முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஆண் மலட்டுத்தன்மை இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக ஒரு விடிவு காலம். மலட்டுத்தன்மை போய் கொஞ்சம் வந்து கவுண்டிங் வந்து ஸ்பெர்ம் கவுண்டிங் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஆண் வீரியம் ஏறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் அதாவது 8/10/2025 21/12/2025 வரலும் 7ஆம் இடத்திலேயே இருக்க அதிசாரமாகி அதுக்கப்புறம் வக்கரகதியும் ஆகி இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். தொழிலில் அபரிமிதமான லாபம், எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அது தவிர முயற்சிகள் எல்லாமே கைகூடும். எழுத்து பணியில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல் பணியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து மக்கள் செல்வாக்கு மிகுந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். சட்டம் ஒழுங்கு அந்த மாதிரியான வேலையில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ஹெச்ஆரில் இருக்கிறவங்க, கம்பெனி மேனேஜ்மெண்ட்டில் டாப் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தை தாண்டி பார்த்தாலேயானால் குருவினுடைய வக்கரகதி 21/12 17/3/2026 வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல திருப்பியும் போகிறார். 6ஆம் இடத்துல போனாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால பெரிய மாறுதல்கள் நிச்சயமாக இருக்கும். இது என்னென்ன மாறுதல்களாக அமைய போகிறது அப்படின்றத நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மகரத்துக்கு ஏற்கனவே 6ஆம் இடத்துல குரு இருக்கார். 6ஆம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம். அதில் இப்போ வக்ரம் அப்படின்றது செயலற்ற தன்மையில் இருக்கார். 6 இந்த இடத்துல வக்ரமானதுனால நீண்ட நாட்களாக உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்த, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்த மகர ராசி என்பவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு இருந்தவங்களுக்கும் நோய்வாய்ப்பட்டதுலேருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க எதிரிகளை வெல்லக்கூடிய தன்மை இந்த காலகட்டங்களில் உண்டு. 6ஆம் இடம் ஒருத்தருக்கு வலுக்குது அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க குரு பார்க்கக்கூடிய இடம், குரு பார்க்கக்கூடிய இடம் அஞ்சாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம்னு சொல்கிறோம், தொழில் ஸ்தானம்னு சொல்கிறோம். தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால, தனக்காரனான குரு பார்க்கறதுனால தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்ததுக்கு மேலே அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் தொழிலில் இருந்த சொணக்கம் முடக்கம் எல்லாமே ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர குரு பகவானுடைய பார்வை சதசப்தமமாக ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்றது அயன சயன போகஸ்தானம். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுலேருந்து திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்து வாழக்கூடிய இடத்துலேருந்து, மறைந்து அப்படின்னு சொன்னாக்க இருக்கிற வீட்டை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் அங்கே அபரிமிதமாக சம்பாதிச்சு திர்காமில் டாலரில் ருப்பேயில் எல்லாம் சம்பாதிச்சு வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த பணம் செல்வம் சேரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா? செல்வம் சேரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர குருவுடைய 9ஆம் பார்வை விசேஷ பார்வை. அவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு 2ஆம் இடம் கும்பம். அதில் ஏற்கனவே சனி பகவான் வக்ரத்தில் இருக்கார், கூட ராகுவும் இருக்கிறார். நீண்ட நாட்களாக குடும்பம் அமையாதவர்களுக்கு, மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் அமையாமல் காலதாமசம் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட அவமானங்கள் சங்கடங்கள் அத்தனையும் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஏழரை சனி நடந்துருக்கு, அந்த சனி பகவானும் வக்ரமாகி போயிட்டார், கூட ராகுவும் இருக்கார். அப்போ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த குருவுடைய வக்ரம் பல நல்ல செயல்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு நடக்கக்கூடிய தெசாவோ புத்தியோ அந்தரமோ சூட்சமமோ சரியில்லை அப்படின்னாக்க இந்த 160 நாளும் கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கும். அப்போ அந்த குறைவாக கிடைக்கிற பலன்களை நம்ம சாதகமாக மாற்றணும் அப்படின்னாக்க எந்த கிரகத்தினால ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையணும். இப்போ நமக்கு குரு 6ல் போயிட்டார், வக்ரமாகி போயிட்டார், அதிசாரமாகி போயிட்டார். அப்போ நாம் சரணாகதி அடைய வேண்டிய இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு வேலூர் மாவட்டத்தில் உள்ள தக்கோலம்ன்ற இடம். அங்கே பழம்பெரும் வாய்ந்த ஈஸ்வரன் கோயில் இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வியாழக்கிழமை இந்த 8/10/2025 17/3/2026க்குள்ளார ஏதாவது ஒரு வியாழக்கிழமை அங்கே ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, அதுக்கு அடுத்தது ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, அதுக்கு அடுத்தது எம்பெருமான் குருவுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த 160 நாளும் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான அம்சங்கள் நடக்குமா? சிறப்பான அம்சங்கள் நடக்கும். வருகின்ற தடைகள் தாமதங்கள் விலகுமா? விலகும். இந்த ஏழரை சனியினால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளும் தீருமா? கண்டிப்பாக தீரும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் வேலூர் மாவட்டம் தக்கோலம் போக முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பழம்பெரும் சிவன் கோயிலுக்கு போங்க. அந்த சிவன் கோயிலில் குருவோடைய அதிதேவதையான தட்சிணாமூர்த்தி இருப்பார். அந்த தட்சிணாமூர்த்திக்கு 1 54 எண்ணிக்கை இல்லாட்டி 108 எண்ணிக்கை கொண்ட வெள்ளை மூக்கு கடலை வாங்கி அதை மாலையாக போட்டுக்கிட்டு வாங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் கடைசியாக வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு வெள்ளை மூக்கு கடலை வாங்கி அதை சுண்டல் பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு விநியோகம் பண்ணுங்க. அதே போல் மாதத்தில் அந்த வரக்கூடிய மூணாவது வியாழக்கிழமை இதுக்கு தட்சிணாமூர்த்திக்கு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம் சாத்திக்கிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் எப்படி சூரியனை கண்டுவிட்டு பனி விலகுதோ அதே மாதிரி விலகுமா? விலகும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த குருவன் அதிசாரம் மற்றும் வக்ரத்தில் என்ன பலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலமாக இருக்கும். ஏன்னா குருவின் பார்வை வக்ரகாரியாக இருந்தாலும் அதிசாரமாக இருந்தாலும் குருவின் பார்வை என்பது எப்பொழுதுமே சுபத்துவத்தை கொடுக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கும். எல்லாரோடும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்களேயானால் திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் தொழிலில் அதீதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வக்கரகதியாய் அவர் வந்து மிதுனத்துக்கு திருப்பியும் போகும்போது பார்த்தாலேயானால் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் வருவது அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய அயன போகஸ்தானம் வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் தூக்கம் நல்லபடியாக இருக்கும். உடல் நலம் நல்லபடியாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 95 விழுக்காடு பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சியின் மூலமாக வரும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.